ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். முருகனுக்கு ஜூன் பன்னெண்டு இரவு பன்னெண்டு மணிக்குள் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நாம் நமது உள்ளங்கையை பார்த்து நாற்பத்தெட்டு முறைகள் கூறிவிட்டு அதன் பின்பு நாம் தூங்கி வந்தோம் என்றால் நமக்கான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் நமக்கான வேண்டுதல்களானது கட்டாயம் நிறைவேறி விடுமாம். அது மட்டுமல்லாமல் நம்மளுடைய பிரச்சனைகளுமே தீர்ந்து அடுத்த நாள் விடுகின்ற விடியலானது இத்தனை நாட்கள் போல் இல்லாமல் ஒரு புதிய ஒரு நாளாக தோன்றும் என்பது போல kanchi mahan maha periyava கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் மாதம் மாதம் வருகின்ற கந்த சஷ்டி நாட்களில் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கின்ற குடும்பத்தினருக்கும் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். எனவே தவறாமல் இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நீங்கள் ஜூன் பன்னெண்டு புதன்கிழமை இந்த கந்த சஷ்டி நாளில் இரவு பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் காலையிலேயோ மாலையிலேயோ அல்லது உறங்குவதற்கு முன்பாகவோ நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கூறுங்கள். அப்படி நீங்கள் கூறும் பொழுது உங்களுடைய உள்ளங்கையை பார்த்தோ அல்லது அருகில் முருகனின் புகைப்படம் இருந்தாலும் போதுமானது. முருகனின் புகைப்படத்தை கூட நீங்கள் பார்த்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கான வேண்டுதலானது கட்டாயம் உங்களுக்கு நிறைவேறியே தீருமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றது. இந்த ஒரு மந்திரத்தை நாம் சாதாரண நாட்களில் வேறு ஏதாவது நாட்களில் நாம் கூறுவதை விட நாம் இந்த மாதிரி ஒரு கந்த சஷ்டி நாட்கள் முருகனுக்கான நாட்கள்ல நம்ம கூறுவதனால் இதனுடைய சக்தியானது பன்மடங்கு அதிகமாகவே இருக்குமாம். எனவே நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை பார்த்து கூட கூறலாம். இருந்தாலும் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறும் பொழுது முழுமையாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறுகிறீர்களோ அந்த ஒரு காரியமானது நூறுக்கு நூறு சதவீதம் வெற்றியை தேடி கொடுக்கும் என்று முருகனை மனதார நினைத்து கொண்டு நீங்கள் கூற வேண்டும். உங்களது ஆழ்ந்த மனதில் இந்த ஒரு மந்திரத்தை கூறினால் எனக்கான காரியங்களானது நடந்து விடுமா என்கிற மாதிரி ஒரு நினைப்பானது உங்களுக்குள் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஒரு காரியமானது நிறைவேறவே நிறைவேறாது. மன மனம் முழுவதும் நாம் முருகனை மனதார நினைத்து கொண்டு முருகனின் ஆழ்ந்த பக்தியுடன் அதற்கப்புறமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறி பாருங்கள். கட்டாயம் நமக்கான வேண்டுதல்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது கட்டாயம் நமக்கு நடந்தே தீரும். நமக்கான வேண்டுதல்கள், அதாவது kanchi mahan maha periyava அவருடைய மனத்தில் வைத்து அவருடைய பக்தரிடம் உனக்கான வேண்டுதல்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், கடன் பிரச்சனையோ சொத்து விதமான பிரச்சனையோ, புது மனை வாங்க வேண்டும், புது நிலத்தை வாங்க வேண்டும், கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, குடும்பத்துக்குள் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், மன நிம்மதி இல்லாமல் இருக்கின்றேன் என எதுவாக இருந்தாலும் சரி, நீ இந்த மாதம் மாதம் வருகின்ற கந்த சஷ்டி நாட்களில் முருகனுக்கு இரவிற்குள் இரவு பன்னெண்டு மணி முடிவதற்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும், முருகனுக்கான மந்திரத்தை நீ நாற்பத்தெட்டு முறைகள் கூறிப்பார், உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வானது கிடைக்கும் என்பது போல் காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். அவர் அவர் பக்தரிடம் கூறும் பொழுது இன்னும் சில விஷயங்களை கூறியிருக்கிறார். அவர் என்ன கூறியிருக்கிறார் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது மகா பெரியவா சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக நாம் நமது பூஜை அறையில் அமர்ந்து கொள்ள வேண்டுமாம். அமர்ந்து விட்டு முருகனின் உருவக படம் இருக்குல்லவா, புகைப்படம், முருகன் மட்டும் தனியாக இருப்பது போல் இருந்தால் மிகவும் நல்லது. அப்படி இல்லை என்றால் அருகில் சிவனோ பார்வதியோ யார் அருகில் இருந்தாலும் சரி, அவர்களுடன் முருகனுக்கான புகைப்படத்தை எடுத்து வைத்து கொண்டு ஒரே ஒரு விளக்கை முருகனுக்கும் நீங்கள் தனியாக ஏற்ற வேண்டும். முருகனுக்கு நீங்கள் தனியாக ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக குத்து விளக்கிலும் நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றிக்கொள்ளுங்கள். இவ்வாறு விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கப்புறமாக விபூதி, குங்குமம், முருகனுக்கான பொருட்கள், முருகனுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் உங்களால் நைவேத்தியமாக படைக்க முடியுமோ, முடிந்தால் பஞ்சாமிர்தம் என எந்தெந்த பொருட்களை எல்லாம் படைக்க முடியுமோ அது அனைத்துமே நீங்கள் படைத்துக் கொள்ளுங்கள். படைத்து விட்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் இரவில் தூங்குவதற்கு முன்பாக உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து கூற வேண்டும். இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக நாம் சுத்தபத்தமாக இருக்க வேண்டுமாம். இந்த ஒரு நாளில் எந்த ஒரு கெட்ட செயல்களையும், அது மட்டுமல்லாமல் நாம் குளித்து விட்டுதான் இந்த ஒரு மந்திரத்தை கூற வேண்டுமாம். இருந்தாலும் நாம் விரதம் இருக்க தேவையில்லை, பூஜை செய்யக்கூட தேவையில்லை. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நாம் நமது முழு மனதுடன் முருகனை நினைத்து கொண்டு கூறி வந்தாலே போதும். இந்த ஒரு மந்திரத்தை நாம் கூறுவதனால் இத்தனை நாட்கள் நாம் செய்த தவறுகளாக இருக்கட்டும், பாவங்களாக இருக்கட்டும், அனைத்திற்குமே ஒரு புண்ணியத்தை தேடி கொடுக்கும் வகையில் இந்த ஒரு மந்திரமானது இருக்கும் என்பது போல kanchi mahan maha periyava கூறியிருக்கிறார். நாம் தெரிந்தும் தெரியாமலோ நாம் நமது முன்னோர்கள் சிலருக்கு பாவம் செய்திருப்பார்கள், ஏன் நாம் கூட பாவம் செய்திருப்போம். அது அனைத்திற்குமே நம் முன்னோர்கள் செய்த பாவமானது நம்மை பிடிக்கும். நாம் செய்த பாவங்கள் நம்மளுடைய அடுத்த சந்ததிகளை பிடிக்கும். அப்படி நம்மளுடைய அடுத்த சந்ததிகளுக்கு நாம் செய்த பாவங்கள் பின்தொடராமல் இருப்பதற்கு நீங்கள் கந்த சஷ்டி மாதம் மாதம் வருகின்ற அந்த சஷ்டி நாட்களில் முருகனுக்கு இந்த ஒரு மந்திரத்தை கூறி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த மந்திரமானது செயல்படும். அவ்வளவு சக்தி மிக்க ஒரு மந்திரம்தான். அது என்ன மந்திரம் என்று தற்பொழுது பார்த்து விடலாம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் மொபைலில் ஸ்கிரீன்ஷாட்டோ அல்லது ஒரு பேப்பரில் எழுதி உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயோ நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பார்த்தும் கூறலாம், பார்க்காமலும் கூறலாம். பார்த்து கூறினால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. பிழைகள் இருந்தாலும் அதனால் ஒன்றுமே கிடையாது. நாம் முழு மனதுடன் முருகனை மட்டும் நாம் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறினாலே போதுமானது. முழு மனதுடன் பக்தியுடன் முருகனை நினைத்து கொள்ள வேண்டும். நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். பிழைகள் இருந்தாலும் அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. மாதம் மாதம் ஒரு முறை இந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் இந்த செயலை செய்து விடுங்கள். செய்துவிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை கட்டாயம் நீங்கள் முருகனிடம் வையுங்கள். உங்களுக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் அது கட்டாயம் உங்களை அடைந்தே தீரும். நீங்கள் வேண்டியது பதினோரு அல்லது இருபத்தோரு நாட்களில் உங்களை வந்து அடைந்துவிடும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இரவு தூங்குவதற்கு முன்பு, அதாவது நாளை பன்னெண்டாம் தேதி புதன்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் உங்களுடைய உள்ளங்கைகளை பார்த்து நாற்பத்தெட்டு முறைகள் கூறிவிடுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். அந்த ஒரே ஒரு மந்திரம் இதுதான். ஞான சக்தி தர ஸ்கந்தா வள்ளி கல்யாண சுந்தரா தேவசேனா மனகாந்த கார்த்திகேயா நமோஸ்துதே ஓம் சுப்பிரமணியாய நமக. இதுதான் அந்த முருகனுக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை தான் நாம் நாற்பத்தெட்டு முறைகள் கூற வேண்டும். நாற்பத்தெட்டு முறைகள் கூறும் பொழுதும் உங்களுக்கான வேண்டுதல்கள் ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டு கட்டாயம் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் விளக்கை ஏற்றிவிட்டு கூறுங்கள். கட்டாயம் உங்களுக்கு வேண்டியது எதுவாக இருந்தாலும் கிடைக்கும். அல்லது நீங்கள் இரவில் தூங்கும் பொழுது கூட உங்களுடைய வீட்டில் பூஜை அறையானது இல்லை, நான் வெளியூரில் இருக்கிறேன் என்று கூறுபவர்கள் இரவில் நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து கொண்டு உங்களுடைய வலது உள்ளங்கை இருக்குல்லவா, வலது உள்ளங்கை இடது உள்ளங்கை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து கொள்ளுங்கள். சேர்த்து கொண்டு முருகனை மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் பார்த்து கூறினாலும் இதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்கள் முருகனை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் கூறினாலே போதுங்க, உங்களுக்கு வேண்டியது கட்டாயம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். எனவே மறக்காமல் நீங்கள் இந்த ஒரு செயலை இந்த சஷ்டி நாட்களில் மாதம் மாதம் செய்து விடுங்கள். இந்த ஒரு நாளும் நீங்கள் செய்ய தவறிவிட்டீர்கள் என்றால் இன்னும் ஒரு மாத காலங்கள் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். எனவே இந்த சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளை, முருகனுக்கான நாளை நீங்கள் தவற விடாமல் இந்த ஒரு செயலை செய்து விடுங்கள். மறக்காமல் நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து கந்த சஷ்டி நாளில் இந்த ஒரு செயலை மட்டும் செய், உனக்கானது உனக்கு கிடைக்கும் என்பது போல் அவர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வீட்டிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருந்தீர்கள் என்றால் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றியை காணவே முடியாது. மறக்காமல் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.